கரி கம கரி சனி கரி சனி சா.
உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
Hi.
ம் hi.
Hello.
ம் hello.
Hi hello தவிர வேற எதுவும் வாயிலிருந்து வார்த்தை வர மாட்டேங்குதே. டி சக்தி, என்னடா நீயா இப்படி? எத்தனை பொண்ணுகிட்ட பேசியிருக்கேன், பேசுறான், மனசுல இருக்கிறத சொல்றதுக்கு தானே வந்திருக்கேன், தைரியமா சொல்லிடு.
என்ன ஸ்ரீ சொன்னா சக்தி என்ன விரும்புறாருன்னு? இவரு வேற எதுவும் பேசவே மாட்டேங்கிறாரு. அவர் மனசுல இருக்கிறது சொல்லுவாரா என்ன? நம்ம சொல்லிடலாமா? நான் சொல்லி அவர் வேணான்ட்டாருனா? சிச்சி இல்ல, ஸ்ரீ சொன்னானே சக்தி என்ன விரும்புறாங்கன்னு. ஸ்ரீ சொன்னா ஏதோ என்கிட்ட நீங்க பேசணும்னு சொன்னீங்களாமே, என்ன?
என்ன ஸ்ரீ பேசணும்னு மட்டுமா சொன்னா? வேற எதுவும் சொல்லல? வேற எதுவும் சொல்லலையா?
ஸ்ரீ வேற எதுவும் சொல்லலையே. சக்தி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு, அங்க வெயிட் பண்றாரு, நீ போ அப்படின்னு மட்டும்தான் சொன்னா. ஏன் ஸ்ரீ கிட்ட வேற ஏதாவது சொன்னீங்களா என்ன?
ஸ்ரீ, உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல. எவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பிச்சேன், என் மனசுல இருக்கிறத அவகிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்னு. ஷே ஸ்ரீ, வேணும்னு பண்ணிட்டியா? ஒண்ணு அப்புறமா உனக்கு இருக்கு.
ஷர்மி, ஸ்ரீ நம்ம கிட்ட விஷயத்த சொல்லிட்டான்றத நம்ம சக்தி கிட்ட சொல்லவே கூடாது. அதை சொல்லி அவளை பெரிய ஆளாக்க கூடாது. அது மட்டும் இல்ல, ஸ்ரீ எங்க ரெண்டு பேருக்கு இடையில வரவே கூடாது. அவ இல்ல, அவ பேர் கூட எங்க ரெண்டு பேருக்கு இடையில வரவே கூடாது. என்ன ஸ்ரீ கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தீங்களா என்ன?
அது வந்து இல்ல, நான் ஸ்ரீகிட்ட எதுவும் சொல்லல, உன்னை பார்க்கணும் தான் சொன்னேன். சரி, நான் உன்கிட்ட உன்னை கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்க?
நான் என்ன தப்பா நினைக்க போறேன்? நீங்க எது வேணாலும் கேட்கலாம். என்கிட்ட நீங்க எது வேணாலும் கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு.
என்ன சொன்ன நீ இப்போ? என்ன சொன்ன?
உண்மையை தான் சொன்னேன். நீங்க என்கிட்ட எது வேணாலும் கேட்கலாம், அதுக்கான எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னேன்.
டேய் சக்தி, நீ என்ன சொல்ல வரேங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டான். அதுக்குதான் கரெக்டா அவ சிக்னலும் கொடுத்துட்டான். ஷர்மி, அப்படியா? அப்ப இனிமே நான் இதை பத்தி யோசிக்க வேண்டியதில்ல, கேட்க வேண்டியதை ஸ்ட்ரைட்டா கேட்கறேன். ஆ ஷர்மி, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன இது? இது என்ன கேள்வி இது?
இங்க பாரு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
அது வந்து பிடிக்காமலையா இங்க தனியா வந்து நின்னு பேசிட்டு இருக்கேன்.
ஏய், அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருச்சு, அப்படிதானே?
ம், நீங்க என்கிட்ட கேட்டீங்கல்ல, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
அதுக்கு என்ன, கேளு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம், மேடம் என்ன பதில் சொன்னீங்களோ அதே பதில் தான் நானும் சொல்ல போறேன். பிடிச்சிருக்க போய் தானே நீங்க தனியாக கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன். சரி, நான் சுற்றி வளைச்செல்லாம் பேசலாம், ஸ்ட்ரைட்டாகவே சொல்றேன். ஷர்மி, நான் உன்னை பார்த்ததுமே ஒரு மாதிரி ஆயிட்டேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you, I love you Sharmi.
நிஜமாக சொல்றீங்க?
ஏய், நிஜமாக தான் சொல்றேன். உன்னை பார்த்ததுமே நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட. உன்னை பார்த்த நாள்லேருந்து என் மனசு உன்னையெல்லாம் சுற்றி சுற்றி வருது. எத்தனையோ பொண்ணுங்கிட்ட பேசியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையும் எனக்கு இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வந்ததே கிடையாது. ஆனால் உன்னை எப்போ பார்த்தேனோ அப்போவே எனக்கு ஒரு விதமான ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. அப்போவே டிசைட் பண்ணிட்டேன் நீ தான் எனக்குன்னு. அதனால தான் ரொம்ப நாள் தள்ளி போடாமல் உடனே என் மனசுல பட்டுதான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். என் மனசுல என்ன இருந்ததோ அதை எனக்கு உன்கிட்ட சொல்லிட்டேன். உன் பதிலுக்காக காத்துட்டு இருக்கேன். உனக்கு என்ன?
இல்ல, ஹோல் காலேஜ் கேர்ள்ஸ்க்கெல்லாம் நீங்க தான் கிரஷ். ஆனா நீங்க என்ன விரும்புறேன்னு சொல்றீங்க? எத்தனை பொண்ணுகிட்ட பேசி பழகிருப்பீங்க, யார்கிட்டயும் உங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் வந்தது இல்லையா?
நீ சொல்றது கரெக்ட் தான். எல்லா பொண்ணுக்கிட்டையும் பேசியிருக்கேன், பழகிருக்கேன். ஆனா லவ்ங்கிற அந்த ஃபீல் உன் ஒருத்திக்கிட்ட மட்டும்தான் வந்தது. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபீலே எனக்கு உண்டாச்சு. இங்க பாரு, நான் உண்மையை தான் சொல்றேன், நம்பு. இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையும் எனக்கு இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வந்ததே கிடையாது. உன் ஒருத்தியை மட்டும்தான் என் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கேன். நீ மட்டும்தான் என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன். மேடமோட பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லிடு.
இன்னும் உங்களுக்கு புரியலையா? இவ்வளவு கேள்வி மேல கேள்வி கேட்கிறேனே. ஒரு பையன் கிட்ட ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கேள்வி கேட்கறானா, அவளுக்கு அவனை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கான்னு உங்களுக்கு என்ன புரியல?
அப்போ உனக்கும்?
ம், ஆமா சக்தி, உங்களுக்கு எப்படி என்ன பார்த்ததும் அந்த ஃபீல் வந்ததும் அதே சேம் ஃபீலிங் நான் உங்களை பார்த்ததும் எனக்குள்ள வந்துருச்சு. அதுல இருந்து உங்களை அடிக்கடி பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருந்தது தெரியுமா? இப்போ நீங்க இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, நானும் உங்களை விரும்புறேன்.
ஏ ஷர்மி, நிஜமா தான் சொல்றியா? நீ என்ன விரும்புறியாடி?
ஏங்க நீங்க நம்பிக்கை வரலையா? ஆமா சக்தி, நானும் உங்களை விரும்புறேன். I love you Sakthi.
Sharmi, I love you, I love you so much D.
I do love you Sakthi.
Love you so much D.
ஒரு சிப்பியில் முத்தை போல் என்னை மூடிக் கொள்வாயா? உன் அழகில் தொலைந்தவனை நீ தேடி தருவாயா?
ஏ ஷர்மி, நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லடி. இந்த நிமிஷம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். Thank you D, thank you so much D.
Sakthi, நீங்க மட்டும் இல்ல, நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் சந்தோஷத்துக்கும் அளவே இல்லை. நானும் அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
சக்தி, என்னடா லவ் சொன்னதுமே இப்படி கேட்கறானே நினைக்காதீங்க. கேட்கணும்னு தோணுது, கேட்கலாமா?
ஏய், என்ன வேணாலும் கேளு. இனிமே நீ என்கிட்ட எதுக்காகவும் யோசிக்க கூடாது. உனக்கான வேண்டி நானு, நீ என்ன வேணாலும் கேட்கலாம், கேளு.
ஒன்றும் இல்லை சக்தி, காலேஜ் முழுக்க நீங்களும் ஸ்ரீயெல்லாம் லவ் பண்றீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்ற மாதிரி பேசுறாங்களே, அதெல்லாம் உண்மையா?
என்னது, ஸ்ரீ நானும் விரும்புறமா? எனக்கு அவளுக்கு கல்யாணமா? இடியட், ஏன் சொன்னது அந்த மாதிரி?
இல்ல, ஸ்ரீ அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாளா, அதை கேட்டேன். நான் நம்பல, இருந்தாலும் கேட்டேன்.
ஏய் ஷர்மி, ஸ்ரீக்கு வேற வேலை இல்லை. அவ சும்மா அப்படிதான் ஏதாவது வளரிட்டு இருப்பான். அவளுக்கே தெரியும். அவளெல்லாம் போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லை. நானும் அவளும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் கிடையாது. என் டாடி அவங்க டேடியும் பிசினஸ் பார்ட்னர்ஸ், that's it. அது தவிர எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது.
நானும் யோசிச்சேன், கண்டிப்பா சக்தி ஸ்ரீயா விரும்ப மாட்டாருன்னு. அதுவும் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சா அதான் கேட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏய், இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? காலேஜ் முழுக்க இதே விஷயம் பேசினா யாருக்கா இருந்தாலும் கேள்வி கேட்க தான் தோணும். நீ கேட்டதுல எந்த தப்பும் கிடையாது. சரி, இப்போ உன் டவுட் கிளியர் ஆச்சா?
எனக்கு இப்ப டவுட்டே இல்லை. என் சக்தி எனக்கு மட்டும்தான் எனக்கு ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு.
பாருடா உங்க சக்தி. ஏ ஷர்மி, நீ இப்படி சொல்றதை கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சக்தி என் பக்கத்துல நிக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி, இன்னைக்கு எப்படியாவது உன்கிட்ட என் லவ் சொல்லிடணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, படம் முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பலாமா?
உடனே கிளம்பணுமா?
போயிடும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில வெயிட் பண்றானுங்க. கார்த்திக், ஸ்ரீனு எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இப்போ வந்துடுன்னு சொல்லிட்டு வந்தேன். நம்ம நாளைக்கு வெளியில மீட் பண்ணலாம்.
ஓ, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்களா? சரி, ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு என்னை பார்க்காம விடாதீங்க. நாளைக்கு கண்டிப்பா வெளியில போலாம்ல?
ஏய், லவ் பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணாம் ஆயிடுமா என்ன? லவ்வும் வேணும், அதே சமயம் என் ஃப்ரெண்ட்ஸும் வேணும். யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் உன்னை லவ் பண்ண முக்கிய காரணமே ஸ்ரீ தான். ஸ்ரீ இல்லைன்னா கண்டிப்பா நான் உன்னை பார்த்தே இருக்க மாட்டேன், உன்னை லவ்வும் பண்ணியிருக்க மாட்டேன். ஸ்ரீயை வச்சு தானே உன்னை நான் பார்க்கவே வந்தேன். ஸ்ரீயால தான் உன்கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். ஸோ நம்ம லவ்வுக்கு பெரிய தூணி நம்ம ஸ்ரீ தான்.
ஸ்ரீயா, என்ன சொல்றீங்க சக்தி?
ஆமா ஷர்மி, நான் இது வரைக்கும் ஸ்ரீ கிட்ட பெருசா பேசி பழகினதே கிடையாது. அவளை எப்பவுமே அவாய்ட் பண்ணுவேன். அவ என்னை சுத்தி சுத்தி வருவான், பூனைக்குட்டி மாதிரி என்னை தேடிக்கிட்டே இருப்பான். அவ கண்ணில் படக்கூடாதுன்னு ஓடிலாம் ஒளிவன் தெரியுமா? அவளை எவ்வளோ அவாய்ட் பண்ணுவேன் தெரியுமா? ஏன் எவ்வளோ நாள் அவளை கூட்டிட்டு போக சொல்லி எங்க மம்மி சொல்லுவாங்க. எத்தனை நாள் தெரியுமா அவளை கழட்டி விட்டுட்டு வந்திருக்கேன். இப்படி எல்லாம் அவாய்ட் பண்ணுவேன்னா உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா உன்கிட்ட பேசணும், உன்கிட்ட பழகணுங்கிறதுக்காகவே ஸ்ரீயை நானே தேடி போனேன் தெரியுமா? ஸ்ரீயை தேடி போய், வா ஸ்ரீ நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு அவளை கூட்டிட்டு வர சாக்குல தான் மேடமை பார்க்கவே வருவேன். மேடமுக்கு புரியுமே, மேடம் கூட தான் இன்டெரக்டா என்கிட்ட பேசுனீங்களே. ஒரு வகையில ஓப்பனா சொல்லணும், நான் ஸ்ரீயை யூஸ் பண்ணேன்னு சொல்லலாம். அது தப்பு தான். கார்த்திக் எனக்கு ஒரு ரியலைஸ் சொல்லலாம். கார்த்திக் எனக்கு நிறையவே சொன்னோம். அப்ப எனக்கு புரியல. அப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ச்சே, நான் ஸ்ரீயை எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன்னு. என்னதான் இருந்தாலும் அது தப்பு தானே ஷர்மி. முதல்ல அவர்கிட்ட சாரி கேட்கணும். அவர்கிட்ட சாரி கேட்டேன் இனிமே நான் அவளை அவாய்ட் பண்ணவே கூடாது. அதான் நான் விரும்புறேன்னு அவளுக்கே தெரிஞ்சிருச்சுன்னா இனி அவன் என் பின்னாடிலாம் சுத்த மாட்டான். அதனால இனிமே நானும் ஸ்ரீயும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இது வரைக்கும் எப்படின்னு தெரியாது, இப்ப இருந்து எனக்கு ஸ்ரீயா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, என்ன கிளம்பலாமா?
ஷர்மி என்னாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு அப்செட் ஆயிட்டா?
நத்திங் சக்தி, டைம் ஆகுது, நான் கிளம்பணும். கிளம்பலாமா?
ஓகே ஓகேடா, சரி நம்ம கிளம்பலாம். ஏ அப்புறம் நான் மட்டும் இல்லை, நீயும் ஸ்ரீக்கு thanks சொல்லணும் சரியா? ஏன்னா நீயும் ஸ்ரீயை யூஸ் பண்ணிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ சாரியும் தேங்க்ஸும் அவளுக்கு கண்டிப்பாக சொல்லிடு சரியா? சரிம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளில வெயிட் பண்ணுவானுங்க, நான் கிளம்புறேன்.
Bye.
Okay darling, bye, love you D.
Love you Sakthi. அடே ஸ்ரீகுட்டி வந்தாச்சே என் தங்கம். என்னடி தங்கம், சினிமால பாத்தியா? நல்லா இருந்ததா படம்? ஸ்நாக்ஸ்லாம் நல்லா சாப்பிட்டியாம்மா? அம்மா என்னடி தங்கம், என்ன அதுக்குள்ள படம் முடிஞ்சிருச்சு? படம் பார்த்துட்டு வர லேட் ஆகும்னு சொன்னேன். சக்தி கூட போறேம்மா, அதனால படம் முடிஞ்சிட்டு நான் வெளியில தான் சாப்பிட்டு தான் வருவேன்னு சொன்னேன். ஆனா பார்த்தா என் தங்கம் சீக்கிரம் வந்துருச்சு. ஆமா சக்தி எங்க, கார்த்திக் எங்க? இவங்களும் கூட தானே போனேன். இவங்களும் யாரையும் ஆளை காணோம். கார்த்திக் வீட்டுக்கு வருவான்னு நினைச்சேன். அவனுக்கு சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கேன். உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல சிக்கன் குழம்பும் மட்டன் குழம்பு நல்லா செஞ்சு வச்சிருக்கேன். கார்த்திகை சாப்பிடுவாள், அவன் வரலையா? ஸ்ரீகுட்டி என்ன ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டே என்ன? ஸ்ரீ முகமே சரியில்லையே. என்னடி தங்கம்? அது சரி, நீ தப்பு பண்ணதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆமா சுபி என்ன சொல்லிட்டு இருந்தா? சுபி கிளாஸ் இருக்குன்னு சொன்னாலா? மஞ்சு சொன்னா, அதான் கேக்குறேன், கிளாஸ் இருக்குன்னு சொன்னாலா என்ன? ஆமாம்மா. சீக்கிரம் என்னடா முகல வாடி போயிருக்கேன், வா அம்மா கிட்ட வா. என்னம்மா ஏன் தங்கம் ஒரு மாதிரி இருக்கு? என்னடி தங்கம், என்ன பண்ணுது என் தங்கத்துக்கு? நீ படம் பாத்தியா இல்லையா? என்னம்மா அங்க ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? இல்ல எதனா ஆம்பளை பசங்க உனக்கு கலாட்டா பண்ணானுங்களா? இல்லையே, அப்படி பண்ணாலும் கூட சக்தி இருக்கா, கார்த்திக் இருக்கா, இவங்கெல்லாம் பாத்துப்பாங்களேம்மா. என்ன செல்லம் என்னாச்சு? சரி சரி, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. நானே கேட்கணும்னு நினைச்சேன். 11 மணி ஷோ தானே சொன்னேன், மணி இன்னும் 1:30 கூட ஆகல, அதுக்குள்ள படம் முடிஞ்சிருச்சு. ஸ்ரீதங்கம் என்னம்மா என்னாச்சு? யாருன்னா எதனா ஒன்று சொல்லிட்டாங்களா என்ன? எதுக்கு பாதியில வந்துட்டேன்? அம்மா, ஒரே தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான் நான் சீக்கிரம் வந்துட்டேம்மா. சீமா தலை வலிக்குதா? என்னடா என்ன பண்ணுது? ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போலாமா? இல்லம்மா, நான் தூங்கி எழுந்தா சரியா போகும்னு நினைக்கிறேன். நான் போய் தூங்குறேம்மா. ஏடா தங்கம், அம்மா போய் உனக்கு சாப்பாடு போட்டு வரேன், நீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா பாடு. வேணாம்மா, எனக்கு பசிக்கல. சீமா ஏதாவது பிரச்சனையாம்மா? சக்தி உன்னை ஏதாவது சொல்லிட்டானாமா? அம்மா ஏம்மா சக்தியை மட்டும் குறிப்பா கேட்கறேன்? ஏன்னா நான் என்னன்னு சொல்ல, நீதான் சக்தி சக்தின்னு சுத்திட்டு இருக்க. அந்த சக்தி ஒரு நாளும் உன்னை பார்க்க கூட நம்ம வீட்டுக்கு வந்தது இல்லையாம்மா? அதான் கேட்கறேன், அவன் ஏதாவது மனசு நோக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டானாமா? ஆமாம்மா, நீ எனக்கு பல தடவை சொல்லிட்டேன், நீ தான் சக்தி பின்னாடி சுத்திட்டு இருக்கம்மா, சக்தி உன்னை என்னன்னு கூட கண்டுக்காத மாதிரி இருக்கு அப்படின்னு நீ எனக்கு பல தடவை சொல்லியும் என் புத்திக்கு எட்டலம்மா.
இப்பதாம்மா அவனே அவன் வாயால சொல்லும் போதுதான் எனக்கு புத்தியே வந்திருக்கும்மா. ஸ்ரீமா, என்னம்மா? சரி, தலைவலின்னு நீ தேட்டர்லேருந்து வந்துட்ட, யார் உன்னை கூட்டிட்டு வந்தது? கார்த்திகா இல்ல சக்தியாம்மா? யாரும் கூட்டிட்டு வரலம்மா, நானே வந்துட்டேன். நீயே தனியா வந்துட்டியா? ஸ்ரீமா, அம்மா கிட்ட ஏதாவது மறைக்கிறியாம்மா? எது வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுடா. சக்தி உன்னை ஏதாவது திட்டானாமா? இங்க பாரு, அம்மா எதுவும் போய் கேட்க மாட்டேன். எது வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுடா தங்கம். அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, யாரும் என்னை திட்டல. ரொம்ப தலைவலியா இருந்துச்சா அதான் எழுந்து வந்துட்டேம்மா. உனக்கு என்ன இருந்தாலும் சரி, உன்னை கார்த்திக் தனியெல்லாம் விட மாட்டானே. நீ இப்படி இருக்குன்னு சொல்லியம்மா கார்த்திக் கூட தனியா விட்டுட்டான். நான் கார்த்திக் கிட்ட கூட சொல்லலம்மா, நானே வந்துட்டேன். ஸ்ரீசலம், ஏதோ உனக்கு பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா நீ அதை அம்மா கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, அப்படிதானே தங்கம்? தங்கமே, எது வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லிடுமா. அம்மா, உனக்கு என்ன பிடிக்குமாம்மா? என்னம்மா உன்னை பிடிக்குமான்னு கேட்குறேன், என் தங்கத்தை எனக்கு பிடிக்காதா? என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன்? கேட்கறேன்ல, சொல்லு. என் தங்கத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, நீ எங்களோட உயிருமா. அப்பாவுக்கும் என்ன பிடிக்கும்லம்மா. ஸ்ரீசலம், எனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி, நீ தானே முதல்ல. நீ இந்த வார்த்தை கேட்கலாமா? அப்பா பத்தி உனக்கே தெரியும்ல, அப்பா ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் உன்னதானே அப்பா முதல்ல தேடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு நீ இப்படி கேட்கலாமா? இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். அம்மா, எனக்கும் நீ அப்பானா ரொம்ப பிடிக்கும்மா. அது சரி, நானும் உங்க அப்பா மட்டுமா பிடிக்கும்? எங்களை காட்டிலும் உனக்கு சக்தி தானே ரொம்ப பிடிக்கும். ஆமாம்மா, இவ்வளோ நாள் நான் ஒரு பைத்தியமா இருந்திருக்கேம்மா. இப்பதான் பைத்தியம் தெளிஞ்சிருக்குமா. எனக்கு இனிமே யாரும் வேணாம்மா, நீயும் அப்பா மட்டும் போதும்மா. சரிம்மா, நான் போய் தூங்கிட்டா? ஸ்ரீசலம், சரி, நீ இப்போ அம்மா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, நீ போய் தூங்கி எழுந்திரி. அப்புறமா அம்மா உன்கிட்ட நிதானமா பேசுறேன், சரியா? போ, ரூம்ல போய் படுத்துக்க போமா. நான் போறேம்மா. என்னமோ நடந்திருக்கு, ஆனா ஸ்ரீகுடி சொல்ல மாட்டேங்கிறா. அவங்க முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு. சக்தி தான் எதுவும் சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் சரியா படலைங்கன்னு. ஆனா இவர் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாரு. இவர் கண்மூடித்தனமா அவரை ரொம்ப நம்பிட்டு இருக்காரு. எனக்கு சக்தி பேர்லயும் நம்பிக்கை இல்லை, அவங்க அப்பா பேர்லயும் நம்பிக்கை இல்லை. கடவுளே, நாங்க யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணல, தயவு செஞ்சு எங்களை கைவிட்டாதீங்க கடவுளே. என் பொண்ணு ரொம்ப ஆசையா இருந்தா சக்தி சக்தின்னு, அவங்க மனசு மாறி என் பொண்ணை ஏத்துக்கணும் கடவுளே.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன், தவறை உணர்ந்தேனே நீ இன்றி நான் உதிர்கின்றேன். காதல் தந்த வழி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
காய.
சக்தி, உனக்கு என்ன துளி கூட பிடிக்கலல்ல? அது கூட தெரியாம சக்தி சக்தின்னு உன் பின்னாடி சுத்தி இருக்கேன்ல. எவ்வளோ பெரிய முட்டாள் இல்லை நானு. எல்லாரும் சொல்ற மாதிரி லூசு அரைமெண்ட்லாம் இருந்திருக்கேன்ல. நீ என்ன விளையாட்டுக்கு தான் அரைமெண்ட்ல அரைமெண்ட்ல சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா உண்மையாவே நீ என்ன அப்படிதான் நினைச்சிருக்கேன்ல. நான் தான் நீ என்ன செல்லமா கூப்பிடுறேன்னு நினைச்சி இவ்வளோ நாள் உண்மையாவே மென்டலா இருந்திருக்கேன். உனக்கு தான் எனக்கு பிடிக்கல சக்தி. ஆரம்பத்துல சொல்லியிருக்கலாம்ல. பரவாயில்ல, இப்பவாச்சும் சொன்னி, ரொம்ப சந்தோஷம் சக்தி. எனக்கு உன் மேலெல்லாம் எந்த கோவமும் கிடையாது. நீ என்ன பண்ணுவ? நான் இப்படி இருக்கேன், என்னெல்லாம் போய் நீ லவ் பண்ணுவியா? அதை சொன்னியே, உன்னெல்லாம் போய் யாராவது லவ் பண்ணுவாங்களான்னு கேட்டியே, அதான் உண்மைல. நான் எப்படி லூசு பைத்தியம் மாதிரி இருக்கேன்ல, அதான்ல. சாரி சக்தி, இவ்வளோ நாள் உன்னை பிடிக்காமலே, இவ்வளோ நாள் உனக்கு என்ன பிடிக்காம தெரியாம உன் பின்னாடி சுற்றிக்கிட்டு உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன்ல. ஏன் சக்தி, அப்போ நீ என்ன தெரியாமலாம் விட்டுட்டு போல, தெரிஞ்சதானே விட்டுட்டு போயிருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியாம இப்படி இருந்திருக்கேன்ல நானு. நீ என்ன அவாய்ட் பண்ணிருக்கல சக்தி, அது கூட என் மண்டைக்கு தெரியல பாரு. அப்போ நான் உண்மையில லூசு தானே, பைத்தியம் தானே. அதான் எனக்கு எதுவுமே தெரியல. இப்ப எல்லாமே தெரிஞ்சிச்சு சக்தி. நான் இனிமே உன் பின்னாடி வரவே மாட்டேன். உன்னை நான் எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நீ ஹாப்பியா இரு. நீயும் ஷர்மியும் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், சரியா? நான் இனிமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நீ நிம்மதியா இரு. எதை நினைச்சும் நீ கேர் பண்ணவே வேணாம். சக்தி, டாடா. காலையில லவ் பண்றதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லைல்ல. இன்னைக்கு நீ எனக்கு அதை புரிய வச்சுட்ட சக்தி. உண்மையாவே நான் உனக்கு ரொம்ப thanks சொல்லணும். நல்ல வேலை இப்பவாது உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்ட பத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சக்தி. ஏன்னா இனிமேலாவது நான் கொஞ்சம் தெரிந்துடணும்ல, இனிமே தெரிந்துப்பேன்.
சக்தி, உனக்கு வேணும்னா வேற பொண்ணு பிடிச்சிருக்கலாம். எனக்கு எப்பவுமே உன்னை மட்டும்தான் பிடிக்கும். உனக்கு வேணா வேற பொண்ணு மேல லவ் வரலாம். எனக்கு எப்பவுமே உன் மேல மட்டும்தான் லவ் இருக்கும். உன்னை தவிர என் மனசுல வேற யாரையும் நினைக்க மாட்டேன். இதை நான் உன்கிட்ட சொன்னா கூட உனக்கு அது புரியாதுல்ல. என்ன நான் லூஸ் ஆச்சு. Sakthi, I love you Sakthi.
Sreema.
Karthik.
Sreema, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல.
கார்த்திக், கார்த்திக், நான் பைத்தியம் இல்லை, நான் லூஸ் இல்லை. எனக்கு கஷ்டமா இருக்குது கார்த்திக். நீ எனக்கு எவ்வளோ சொன்னல, நான் கேட்கவே இல்லை கார்த்திக். எனக்கு இப்ப நினைச்ச கூட கஷ்டமா இருக்கு கார்த்திக்.
இங்க பாரு ஸ்ரீ, உனக்கு எவ்வளோ அழுகணும்னு தோணுதோ அழுதுரு. மனசுல எதையும் வச்சுக்காதம்மா. மனசை விட்டு அழுதுரு. நீ இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் ஆரம்பத்துல இருந்து உனக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், சக்திக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஆனா நீ என் பேச்சுல உனக்கு நம்பிக்கை இல்லை. சரி விடு ஸ்ரீ, அதான் எல்லாம் முடிச்சிருச்சுல, இனிமே எல்லாத்தையும் தூக்கி போடு.
கார்த்திக், நான் சக்தி எந்த அளவுக்கு விரும்பினேன்னு உனக்கு தெரியும்ல கார்த்திக். கார்த்திக், ஏன் கார்த்திக் சக்திக்கு என்ன பிடிக்கல? நான் லூசா? நான் பைத்தியமா?
என்னம்மா பேசிட்டு இருக்கான்? யார் சொன்னா நீ லூசு பைத்தியம்னு? நீ எவ்வளோ அறிவாளி தெரியுமா? உன் கிளாஸ்லாம் நீ தான் டாப்பர். அப்படி இருக்கும்போது நீ எப்படி லூஸ் ஆக முடியும்?
நான் கிளாஸ்ல டாப்பரா இருந்தாலும் சக்திக்கு என்ன பிடிக்கலல்ல. அவன் சொன்னான், அவன் ஒன்று சொன்னான் தெரியுமா? உன்னெல்லாம் போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா? அது உனக்கே தெரியும்ல ஸ்ரீனு. என்னை பார்த்து கேட்டான் கார்த்திக்.
ஸ்ரீ, அவனுக்கு எல்லாமே விளையாட்டுத்தனமா இருக்கு. உன்னோட உண்மையான காதல் அவனுக்கு புரியலம்மா. ஆனா ஒரு நாள் உன் காதலோட அருமை அவன் கண்டிப்பா உணர்வான். நீ கவலைப்படாத.
கார்த்திக், நீ என்னை சமாதானப்படுத்த தானே சொல்ற? சக்தி கண்டிப்பா உணர மாட்டான். அப்படியே உணர்ந்தாலும் என்னை தேடியும் வர மாட்டான்.
அவன் வேணாம் ஸ்ரீ, அவனை விட உனக்கு ஒரு நல்ல பையனா நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. நீ தயவு செஞ்சு அவனை மறந்துரு.
கல்யாணமா எனக்கா? ஏன்னா கார்த்திக், எனக்கு அம்மா அப்பா நீ இங்க 3 பேர் மட்டும் போதும் கார்த்திக்.
ஸ்ரீ, தயவு செஞ்சு அழாதம்மா. இதை என்னால பார்க்க முடியல.
என்னால முடியல கார்த்திக். என்னமோ ஒரு மாதிரி வலிக்குது. அது கூட எனக்கு சொல்ல தெரியல.
சக்திக்கு என்ன பிடிக்கலன்னு இவ்வளோதான் சக்தி என்ன அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இது கூட தெரியாம சக்தி சக்தின்னு பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி சுத்தி இருக்கேன்ல.
ஸ்ரீ, அப்படிலாம் சொல்லாதம்மா. இங்க பாரு. சரி, அதான் இப்போ உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுல. இனி அவனை நினைக்காத, அவனை மறந்துட்டு நல்லா படிமா. நீ சொல்லுவல அப்பப்பா, நீ நல்லா படிச்சு டேடியோட பிஸ்னஸை நீ பார்க்கணும்னு சொல்லுவல, அதை நிறைவேத்து. இப்போ நீ என்ன சொன்ன? உனக்கு அம்மா அப்பா நான் வேணும்னு சொன்னல. அப்போ முதல்ல அப்பா தானே, அப்பாவோட பிஸ்னஸை நீ தானே தூக்கி நிறுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்ரீகுட்டி நல்லா படிக்கணும்ல. ஸ்ரீகுட்டி நல்லா படிச்சு டேடியோட பிஸ்னஸை டாப்புக்கு கொண்டு வரணும். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருக்கணும். அம்மா எவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்படுறாங்க, நீ தான் அம்மாக்கு எல்லா வேலையும் குறைச்சி கொடுக்கணும். அப்புறம் இந்த கார்த்திக், நீ சொல்லுவல அடிக்கடி, நான் நல்லா படிச்சு நான் ஓனா பிஸ்னஸ் பண்ணி அதில் வந்து சம்பாதிக்கிற காசு எடுத்துட்டு வந்து அனாத ஆசிரமத்துக்கு எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லுவல. என் ஆசிரமத்தை நீ தானே காப்பாற்றணும். இப்படி இவ்வளோ கடமைகள் இருக்கு. இதெல்லாம் நீ என்னடானா மறந்துட்டு அழுதுட்டு இருக்க. எதுக்காக? அவன் ஒருத்தனுக்காக. அவனை மறந்துட்டு எங்க மூணு பேரையும் நினைச்சுக்கோமா.
ஆமால, உங்க 3 பேரும் நல்லா பார்த்துக்கணும்ல. ஆமா சரி கார்த்திக், நான் சீக்கிரமா படிச்சு முடிச்சு அப்பாவோட பிஸ்னஸை டாப்புக்கு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் நிறைய சம்பாதிச்சு நம்ம ஆசிரமத்தை நல்லா பெருசா பார்க்கலாம், சரியா?
இப்போதான் என் ஸ்ரீகுட்டி நல்ல பொண்ணு, குட் கேர்ள். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு உன் வேலையை நீ பாரு. காலேஜ்க்கு வா, நல்லா படி. திரும்பி வீட்டுக்கு வந்து அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஜாலியாக பேசு, விளையாடு. உனக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ எனக்கு ஃபோன் பண்ணு. அப்புறம் இப்போதான் உன் ஃப்ரெண்டு பக்கத்தில் வந்திருக்காங்களே புதுசா, அதான் அந்த சுபி மேடம், அவங்க கிட்ட பேசு. இப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு. அதை விட்டுட்டு முடிச்சு போனதை பற்றி நினச்சி யோசிக்க கூடாது, சரியா?
யோசிக்க மாட்டேன் கார்த்திக். நீ சொன்ன மாதிரி நான் இந்த மூணுத்தையும் கரெக்டாக பண்ணுவேன். எனக்கு எவ்வளோ பெரிய வேலை இருக்குல்ல. சரி, நான் இனிமேல் இதை பற்றி நினைக்க மாட்டேன், சரியா? அதை நினைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன், அழ மாட்டேன். நீ ஃபீல் பண்ணாத, சரியா?
நான் ஃபீல் பண்ணலமா, எனக்கு நீயும் ஃபீல் பண்ணக்கூடாது. என் ஸ்ரீ எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்கணும். இது வரைக்கும் ஸ்ரீ குட்டி அழுது நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நிறைய அழுதுட்டேன். போதும், இதுக்கு மேலே நீ அழவே கூடாது, சரியா?
இனிமே நான் அழ மாட்டேன். நீ தான் சொன்னல உங்க 3 பேரையும் நான் பார்த்துக்கணும்ல. அப்புறம் நான் அழுதா எப்படி உங்க 3 பேரை பார்த்துக்க முடியும்? அதனால நான் அழ மாட்டேன், சரியா? உங்க 3 பேரையும் பார்த்துக்கிறேன், சரியா? ஆனா கார்த்திக், எனக்கு தெரியல, என்னமோ அழுகை அழுகையா வந்துன்னு இருக்கு.
ஸ்ரீ, உன் வலி எனக்கு நல்லாவே புரியுதுமா. உன்னை சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஆனா உன் மனசு இப்ப சமாதானம் ஆக மாட்டேங்குது. சீக்கிரமே சமாதானம் ஆகும், கவலைப்படாத ஸ்ரீ.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு. இளம் பூங்கொடியே இது தாய்மடியே. நிலைமையை சொல்ல முடியாது, நிலவுக்கு தற்கொலை கிடையாது. பூவை வைத்த பாவியே தீயை வைக்கிறார், நெருப்புக்கு உண்மை தெரியாது.